அதே சமயத்துல நிறைய சுப விரயங்கள், செலவுகள், வீண் செலவுகள்லாம் இருக்கக்கூடிய வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதுவும் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோலா பாத்துக்கணும். ஆமா, அப்புறம் இந்த ஷேர் மார்க்கெட்ல போட்டு ஒன்றை போட்டு டபுள் பண்றேன், அதை பண்றேன், கிரிப்டோ கரன்சி இதுல போறேன் அதுல போறேங்கிற மாதிரி நிறைய எண்ணங்களும் ஆசைகளும் கான்டாக்ட்ஸும் வரும். அதுல நிறைய ஸ்கேமா போறது, தவறா போறது, பணம் போறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமா இருக்குதுங்க. நீங்களும் எவ்ரிடே நீங்க வந்து பேப்பர் படிக்கிறது அதுல எல்லாம் நீங்க பாப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து ரொம்ப ஓரளவுக்கு தேவையான விஷயம் மட்டும் நீங்க டிசிப்ளினா இருந்துதான் நீங்க வரணும். அதுதான் கடகராசிக்காரங்க என்னதான் அஷ்டம சனி முடிந்தாலும் இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிறது நான் பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா 12ஆம் இடத்து குரு வந்து 6ஆம் இடத்தை பார்த்து எப்பவுமே உங்களுக்கு கடன் அந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலை கொடுக்க வைப்பார். அது ஓரளவுக்கு நமக்கு தசாபுக்திகள் சிறப்பா போகும் பொழுது நம்ம சமாளிச்சுக்கலாம். இதே வந்து தசாபுக்திகள் கொஞ்சம் ராங்கா போகும் பொழுது நமக்கு அது சுப கடனாக இல்லாமல் அசுப கடனாக வந்துடும். அதே மாதிரி நோயெல்லாம் கொஞ்சம் யாருக்கும் ஒரு ரிஸ்க் இருக்கு, ஒரு டயபெட்டிஸ் பிரச்சனை இருக்கு, ஒரு பிபி பிரச்சனை இருக்கு, ஒரு தைராய்டு பிரச்சனை இருக்கு, சில விஷயங்கள் சரியில்லைன்னா உடனடியா அது என்னன்னு போய் பார்க்கணும். இல்லைன்னா அந்த நோய்த்தன்மை வளர வாய்ப்பு இருக்குதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா 6ஆம் இடம் பார்க்கும் பொழுது இந்த நோய்த்தன்மையை வளர்த்து விடுவார். அதே மாதிரி புதிய உறவுகள்லையும் திடீர்னு ஒரு முதல் நல்ல ஓரளவுக்கு ஒத்து போற உறவுகள் வந்து திடீர்னு கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றது, வம்பு வழக்குகள் வர்றது, பகை வளர்றது, அது மாதிரி சில விஷயங்களும் உண்டு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால என்னதான் அஷ்டம சனி தாக்கத்துல இருக்கிற அளவுக்கு நம்ம தப்பு இல்லாமல் ஒரு ஒரு பிரச்சனைகளும் வந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் எல்லா வயதினருக்கும் உண்டு. இது வந்து ஒரு பொதுவான ஒரு கடகராசிக்காரர்களுக்கு கிரக அமைப்புகள் பொறுத்து ஒரு பொதுவான ஒரு பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எந்த மாதிரி லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்க லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், என்ன தசை நடக்குது, தசநாதன் எப்படி இருக்கிறார், அது வந்து இந்த கோச்சாரத்துல ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு நம்ம தெளிவா பார்த்து அடுத்து வரக்கூடிய ஒரு 6 மாசம் எப்படி இருக்க போகுது, அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் எப்படி இருக்க போகுதுங்கிறதெல்லாம் துல்லியமாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்ம பார்த்து பலன் எடுக்க முடியுங்கிறத நான் அன்போட கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.